மூன்று முடிச்சு சீரியல்ல இப்போ நந்தினி சூர்யாவை பார்த்துட்டாங்க. சூர்யாவுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறாங்க. இப்போ சுந்தரவல்லி வந்து நந்தினி திட்டும் போது, எதுக்குடி சூர்யா கிட்ட வந்த, எதுக்குடி சூர்யாவை பார்க்க வந்தேன்னு கேட்கும் போது, சூர்யா என் புருஷனை நான் தான் பார்த்துக்குவேன், நீங்க என்ன கேட்குறீங்க அப்படின்னு துணிச்சலாக பேச போறாங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லாரும் முன்னாடியுமே சூர்யாவுக்கு சாப்பாடு ஊட்டி விட போறாங்க, ஒரு முத்தமும் கொடுக்க போறாங்க. எல்லாரும் பார்த்து ஷாக் ஆக போறாங்க. இந்த சீன் எப்படி வரப்போகுது, மூன்று முடிச்சு சீரியல்ல இன்னும் என்னெல்லாம் தரமான சீன் வரப்போகுது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, இப்போ மூன்று முடிச்ச சீரியல்ல வந்து செம்ம கடுப்பேற்றுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம நந்தினியை வந்து சூர்யாவை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. அதுக்காக தான் நந்தினி என்ன பண்ணாங்கன்னா, அந்த அசோகன் சாரை வந்து தூங்க வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சூர்யாவை பார்த்துடலாம் அப்படின்னு பக்காவான ஒரு பிளான் போட்டாங்க. அதுக்கு நந்தினி கூட இருக்காருல நம்ம கல்யாணம் அண்ணன், அவர் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்றாரு. அவர் என்ன பண்றாருன்னா, அந்த அசோகன் சார் குடிக்கிற அந்த பாலில் வந்து தூக்க மாத்திரை கலந்து விட்டுறாரு. அதை வந்து இந்த அசோகன் சார் குடிக்கிறதுக்கு ஓவர் பில்டப் பண்ணிருக்காரு. கடைசியாக அந்த அசோகன் சார் குடிச்சிருவாருங்க. குடிச்சிட்டு அவர் ஒரு சூப்பரான தூக்கத்துக்கு போயிடுவாரு. இப்போ வந்து நம்ம கல்யாணம் அண்ணன் வந்து நம்ம நந்தினி கூப்பிடுவாரு. நந்தினி, அசோகன் சார் தூங்கிட்டாரு, நீ போய் சின்னையாவை பாரு, உன் புருஷ சூர்யாவை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கல்யாணம் அண்ணன் வந்து நம்ம நந்தினி அனுப்பிச்சு விடுவாரு. நம்ம நந்தினி வந்து நைஸாக அப்படியே மெதுவாக மேலே போய் நம்ம சூர்யாவை பார்க்க போவாங்க. அப்போ அசோகன் காலையே மேய்ச்சிருவாங்க. அப்போ அப்படியே கத்துவார், ஐயோன்னு கத்திட்டு அப்படியே கம்முன்னு படுத்து தூங்கிடுவார். அந்த அளவுக்கு அந்த மாத்திரை வேலை செய்யும். அவர் தூக்கத்துலேருந்து எந்திரிக்கவே மாட்டார். ஜாலியாக அவர் பாட்டு தூங்கிட்டு இருப்பார். ஒரு சைடில் நந்தினி பயந்துருவாங்க, போச்சுடா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் மாட்டிக்க மாட்டாங்க. அவர் நல்ல தூக்கத்தில் இருக்கனால நம்ம நந்தினி வந்து இப்போ நைஸாக நம்ம சூர்யா சார் ரூமுக்குள்ளே போயிடுவாங்க. சூர்யா சார் ரூமுக்குள்ளே போயிட்டு சூர்யா சார் அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தூக்கமே இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தோட அப்படியே ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு படுத்திருப்பாரு. அவரால் ஏந்திரிச்சு வர முடியாது, ஒன்றும் பண்ண முடியாத நிலைமையில படுத்திருக்கும் போது அதை பார்த்தோன்னே நந்தினிக்கு வந்து ஒரு அழுகை வந்துடும். நந்தினி வந்ததை வந்து நம்ம சூர்யா சார் பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா மேலே பார்த்துட்டு அவர் பாட்டில் அழுதுட்டு இருப்பாரு. நந்தினி அங்கேருந்து பார்த்துருவாங்கல்ல நம்ம சூர்யா சார் கஷ்டப்படுறத, ஒரு தனியாலாம் கஷ்டப்பட்டு இருக்கிறத பார்த்த உடனே நம்ம நந்தினியால் தாங்க முடியாது, கதறி கதறி அழ ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சத்தத்தை கேட்டு தான் நம்ம சூர்யா சார் ஏந்திரிச்சு பார்ப்பாரு. யார் அழுகிறது அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்ப்பாரு. நம்ம நந்தினி அழுகிறத பார்த்த உடனே, நந்தினி நந்தினி நீ வந்துட்டியா, நீ எங்கே போன, என்னை விட்டுட்டு நீ உங்கள் வீட்டுக்கு போயிட்டேன்னு சொல்கிறாங்க, என்ன நீ இந்த நிலைமையில விட்டுட்டு போக மாட்டியே, எங்கே போன அப்படின்னு வாட்டி, சார் நான் எங்கே சார் உங்களை விட்டுட்டு போனேன், நான் இங்கே தாங்க சார் இருக்கேன், நான் எங்கேயுமே போகல, நான் மாடியிலையும் வெளியேயும் படுத்து தூங்கிட்டு இருக்கேன், இப்போ எவ்வளோ குளிராக இருக்குது, எவ்வளோ மழை பெய்யுது, இதில் கூட நான் வந்து வெளியே தான் இருக்கேன், நான் வீட்டுக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம சூர்யா சாருக்கு சரியான கடுப்பாகுது. இப்படி பண்ணுறாங்களா, உன்னை வந்து இப்படி பிரித்து வைக்க பார்க்குறாங்களா, இதுக்காகவே நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும், இவங்கெல்லாம் என்ன பண்ணுற பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூர்யா சார் செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு அப்படி ஏந்திரிப்பார், ஏந்திரிக்க முயற்சி பண்ணுவார். அப்போ வந்து நம்ம நந்தினி இருந்துக்கிட்டு, சார் சார் கம்முன்னு இருங்க சார், கம்முன்னு இருங்க சார், எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாதீங்க, நீங்கள் கம்முன்னு படுத்து தூங்குங்க, நான் வந்து உங்களை பார்த்துட்டு போகணுன்னு வந்தேன், உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன், தயவு செஞ்சு நீங்கள் வந்து டென்ஷன் ஆகாதீங்க, இங்கே தான் இருக்கேங்க சார், நான் உங்களை சுற்றி சுற்றி தான் இருப்பேன், உங்களுக்கு ஏதாவதுன்னா எனக்கு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு வாட்டி நம்ம சூர்யா சார் என்ன பண்ணுவார், இங்கே பாரு நீ எங்கேயும் போவேணா, நீ இங்கே இரு, அதெல்லாம் ஒன்றும் போவேணா, நீ நில்லு நில்லுன்னு சொல்லுவார் நம்ம சூர்யா சார். இல்லை சார் ஒரு 5 நிமிஷம் பேசி நான் கிளம்புறேன், இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா உங்கள் அம்மாவுக்கும் சரி உங்கள் அக்கா தங்கச்சிக்கும் சரி செம்ம டென்ஷன் ஆயிடுவாங்க அப்படின்னு வாட்டி, இந்த நந்தினி இங்கே பாரு நான் சொல்கிறது மட்டும் கேளு, எனக்கு சாப்பாடு கொஞ்சம் ஊட்டி விடு, நான் சாப்பிடவே இல்லை, இவங்கள்ட்டலாம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன், அங்கே பார் சாப்பாடு இருக்குது அதை ஊட்டி விடு அப்படின்னு வாட்டி நம்ம சூர்யாவுக்கு வந்து நம்ம நந்தினி என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ஊட்டுவாங்க.
அப்போ வந்து நம்ம நந்தினி கிட்ட சூர்யா சொல்லுவார், நீ என் கூட இல்லை அப்படின்னா எனக்கு தூக்கமே வரல, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு உன்னை பற்றி யோசிச்சிட்டே இருந்தேன், நீ என்னை விட்டுட்டு போயிட்டியா, எங்கே போயிட்டேன்னு தெரியலையே, நான் உன்னை பார்க்க முடியல, ஏந்திரிச்சு வந்து உன்னை பார்க்க முடியாத நிலைமையில நான் இருக்கனே அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். அதனால தான் நான் சாப்பிடவும் இல்லை, தூங்கவும் இல்லை, ரொம்ப இதாக இருந்தேன். இப்போ உன்னை பார்த்துட்டேன், நீ என் கூட தான் இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, இப்போ இனிமேல் நான் சாப்பிடுவேன், நல்லா இருப்பேன், சந்தோஷமாக இருப்பேன், சீக்கிரமாக குணமாயிருவேன், நீ கவலைப்படாத, நான் இவங்கெல்லாம் பார்த்துக்கிறேன், இவங்களை என்ன பண்ணு எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி நம்ம சூர்யா சார் பேசிகிட்டு இருப்பார். அப்போ தாங்க பெரிய ட்விஸ்ட்டு. டக்குன்னு பார்த்தா கதவை திறந்துட்டு நம்ம சுந்தரவல்லி, நம்ம சூர்யாவோட அக்கா தங்கச்சிங்க எல்லாருமே உள்ளே வந்துடுவாங்க. பார்த்த உடனே நந்தினி அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு ஏந்திரிச்சிருவாங்க. அப்போ நந்தினிகிட்ட சூர்யா சார் சொல்லுவார், நந்தினி எதுக்கு இப்போ பயந்துட்டு ஏந்திரிக்கிற, நீ கம்முன்னு உட்காரு, நீ எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டு தான் உன்னை சொன்னேன், ரெண்டு வாய் ஊட்டி விட்டு நீ பாட்டில் ஏந்திரிக்கிற, எனக்கு பசிக்குது, நீ ஊட்டி விடு அப்படின்னு சொல்லுவார். சொன்ன உடனே நம்ம சுந்தரவல்லி வந்து, டேய் நீ எதுக்குடி உள்ளே வந்த, எதுக்குடி இப்படி திருட்டுத்தனமாக வர, ஃப்ராடுத்தனமாக வர அப்படின்னு சொல்லி திட்டு திட்டுவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசோகன் சார் தூங்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே சுந்தரவல்லிக்கு செம்ம காண்டாகும். இவனை வந்து பாதுகாப்பு வச்சிருந்தா இவனால இப்படி தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்போ கல்யாணம் ஆனனும் வந்து அங்கே பார்ப்பாரு, ஐயோ நந்தினி மாட்டிக்கிட்டாலே பாவம் அந்த பொண்ணு, இந்த பொண்ணு வந்து நம்ம மாட்டி விட்டோமே, கம்முன்னு விட்டுருந்தா கூட இந்த பொண்ணு மாட்டியிருக்காது, இப்போ வந்து மாட்டிக்கிச்சேன்னு சொல்லிட்டு நின்றுட்டு பார்த்துட்டு இருப்பாரு. சூர்யாவோட அக்காலாம் வந்து கேவலமாக திட்டுவாங்க, ஏன்னா நந்தினி இவ்வளோ கேவலமாக இருக்க, எதுக்கு எங்களுக்கு தெரியாமல் வந்து பார்க்குற, இப்படி பண்ணுற அப்படி பண்ணுறேன்னு திட்டு ஆரம்பிச்ச உடனே நம்ம சூர்யா சாருக்கு சரியான கடுப்பாயிட்டு, நீங்கள் என்ன இந்த கேள்வி கேட்குறீங்க, பொண்டாட்டி என்னை பார்க்க வருவா அப்படின்னு வாட்டி, ஏய் நீ கம்முனுறா, இவன் வந்து பார்க்க வரமாட்டேன்னு தான் எங்கள்கிட்ட சொன்னான், அப்புறம் எதுக்கு எங்களுக்கு தெரியாமல் வரா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நந்தினிக்கே சரியான கோவம் வந்துருங்க. இதுக்கு மேலே விட்டா இவங்க ஓவராக போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு, என்னம்மா சொல்கிறீங்க, என்னம்மா சுந்தரவல்லி அம்மா நீங்கள் என்ன ஓவராக பேசிகிட்டு இருக்கிறீங்க, என் புருஷன் அவர் கட்டின தாலி இங்கே பாருங்க இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி தாலி எடுத்து காட்டுவாங்க. இப்படி இருக்கும்போது அவருக்கு ஒரு கஷ்டங்கும் போது நான் தான் கூட இருக்கணும், நீங்கள் என்னை பிரித்து வச்சிங்க ஓகே தான், அவரை பார்க்காம என்னால் இருக்க முடியல, அதே மாதிரி என்னை பார்க்காம அவர் தூங்கவும் மாட்டாரு, சாப்பிடவும் மாட்டாரு, அவர் என்ன பண்ணுவார் ஏது பண்ணுவார்னு நான் யோசிப்பேனா யோசிக்க மாட்டேனா, நீங்கள் பாட்டில் போய் தூங்குறீங்களே, இவர் சாப்பிட்டாரா சாப்பிடலையா, அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்குறீங்களா, இவர் கூட யாராவது இருக்கிறீங்களா, நானாக இருந்தால் இவர் கூடயே இருந்தால் இவருக்கு என்ன வேணுமோ ஏது வேணுமோ பார்த்துருப்பேன், நீங்கள் அப்படி பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. திட்டினோடனே சுந்தரவல்லி வந்து தேவையில்லாத வார்த்தைகள் விடுவாங்க. நந்தினி அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சோடனே நம்ம நந்தினிக்கு செம்ம கோவம் வந்து, சுந்தரவல்லி அம்மா நான் கூட சூர்யா சாரை பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்தில் போயிடலாம் தான் நினச்சேன், ஆனால் நீங்கள் எப்போ வந்து இவ்வளோ கேவலமாக என்ன பேசுகிறீங்களோ, எப்போ வந்து நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்களோ அப்படிங்கும் போது நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், நான் இனிமேல் என் புருஷன் கூட தான் இருப்பேன், நான் என் புருஷன் கூட தான் வாழுவேன், என் புருஷன் நான் தான் பார்த்துக்க போகிறேன், நீங்கள் எதுவும் கேள்வி கேட்க முடியாது, இதுக்கு மேலே ஏதாவது கேள்வி கேட்டீங்க அப்படின்னா நான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், என் புருஷனை என்னை வந்து கவனிச்சு விட மாட்டாங்க, ஃபோன் பண்ணி கொடுத்து சூர்யா சார்ட்டே கம்ப்ளைண்ட் கொடுக்க வச்சிருவேன், அப்புறம் நீங்கள் தான் மாட்டுவீங்க, போலீஸ் வந்து பிடிச்சிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லி நம்ம நந்தினி வந்து கெத்தாக துணிச்சலாக பேசுகிறத பார்த்த உடனே நம்ம சூர்யாவோட அம்மாவுக்கும் சரி சூர்யாவோட அக்கா தங்கச்சிக்கும் சரி பயமாயிரும். ஏன்னா நந்தினி இப்படிலாம் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நம்ம சூர்யா அக்கா வந்து நந்தினிட்டு அடி வாங்கினதே ஒரு சரியான தரமான சீனு. அதே மாதிரி சீனு சீக்கிரம் வரப்போகுதுங்க. நம்ம சுந்தரவல்லியும் நம்ம நந்தினிக்கிட்ட அடி வாங்க போகிற அந்த டைம் வரப்போகுது. ஏன்னா சுந்தரவள்ளி ஓவர் ஆட்டம் ஆடிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கான சரியான ஒரு தண்டனை வந்து நம்ம நந்தினி கொடுத்தே ஆகணும். அந்த டைம் வந்து சீக்கிரமாக வரப்போகுது. இப்போ எல்லாருமே பார்த்துட்டு முழிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து நம்ம நந்தினி சொல்லுவாங்க, உங்க முன்னாடியே நான் இப்போ சாப்பாடு ஊட்டுறேன், நீங்கள் என்ன வேணா பண்ணிக்கிங்க, என்ன பிரச்சனை வேணா பண்ணிக்கிங்க, நீங்கள் என்ன நினைச்சாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினி என்ன பண்ணுவாங்க, நம்ம சூர்யா சாருக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. நம்ம சூர்யா சாரும் வந்து ஜாலியாக சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இருக்கிறதே மறந்து இவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிக்கிட்டு சூர்யா சார் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும் போதெல்லாம் நம்ம சுந்தரவள்ளிக்கும் நம்ம சூர்யாவோட அக்கா தங்கச்சிக்கும் செம்ம கடுப்பாக இருக்கும். என்ன பண்ணி தொலைகிறது, ஒன்றும் பண்ண முடியாத சூழ்நிலை நம்ம இருக்கமே அப்படின்னு சொல்லி நின்றுட்டு இருப்பாங்க. நம்ம கல்யாண அண்ணன் வந்து சூப்பராக சந்தோஷமா இருப்பார். சூப்பராக நந்தினி செம்மையாக பேசி இப்போ சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கிறா, நம்ம நந்தினி எப்படியோ உள்ளே வந்துட்டா வீட்டுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருப்பார் நம்ம கல்யாண அண்ணன். ஏன்னா இந்த கல்யாண அண்ணனையும் வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டணுங்க. அவர் வந்து நம்ம நந்தினிக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காரு. அந்த சுந்தரவள்ளி வீட்டில் நம்ம நந்தினிக்கு ஒரு அண்ணனாக இருந்து நந்தினிக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுறது, நந்தினிக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு ஒரு தீர்வு கொடுக்கறது, அந்த நந்தினிகிட்ட ஒரு சப்போர்ட்டாக இருந்து பேசுறது. ஏன்னா பேச்சு துணைக்கு ஒருத்தர் இருக்கிறதே பெரிய விஷயம். அது மாதிரி நம்ம கல்யாண அண்ணன் வந்து நம்ம நந்தினிக்கு இருக்கிறது ரொம்ப பெரிய நல்ல விஷயங்க. இப்போ சூர்யா சாருக்கு நம்ம நந்தினி என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லார் முன்னாடியுமே சுந்தரவள்ளி நம்ம சூர்யாவோட அக்கா தங்கச்சிக்கு முன்னாடியே வந்து சூர்யா சாருக்கு நெத்தியிலேயே ஒரு முத்தம் கொடுப்பாங்க. முத்தம் கொடுத்தோடனே இவங்க அப்படியே ச்சே என்னடா பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி இவங்க எல்லாம் பார்த்துட்டு போவாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம நந்தினி வந்து இனிமேல் ஆட்டத்தை ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து சரி நம்ம காலையில் பேசிக்கலாம் தான் நம்ம சுந்தரவள்ளி வந்து போயிருப்பாங்க. அடுத்த நாள் காலையில் எல்லாரும் ஏந்திரிச்சு வந்த உடனே நந்தினி சண்டை போடலான்னு வருவாங்க. ஆனால் நந்தினி அதை பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. சூர்யா சாருக்கு என்னென்னலாம் பண்ணுமோ அதெல்லாம் பண்ணிட்டு சூப்பராக ஃபுட்டுலாம் செம்மையாக ரெடி பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் என்ன ஒரு ஃபுட்டு ரெடி பண்ணாங்க, சூர்யா சாருக்கு இப்போ என்ன சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும், இப்போ என்ன சாப்பிட்டா அவர் திரும்ப ரெக்கவர் ஆகி வருவார் அப்படிங்கிறதான் கரெக்டாக பிளான் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சாப்பாடு டயட் ரெடி பண்ணி அந்த சாப்பாடு ரெடி பண்ணி நம்ம நந்தினி கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போதே சூப்பராக இருக்குங்க. இந்த கதையை வந்து நானாக கெஸ் பண்ணி தான் சொல்லியிருக்கேன். மூன்று முடிச்சு சீரியலில் நந்தினி சூர்யாவும் சீக்கிரம் மீட் பண்ணிக்கணும், மீட் பண்ணிக்கிட்டு இப்படிலாம் இருக்கும் அப்படின்னு நினச்சி நானாக கெஸ் பண்ணி தான் இந்த கதையை சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நடந்தால் மூன்று முடிச்சு சீரியல் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதான்னு நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.